வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமானை பற்றி அண்ணாமலை வந்து கொள்கைக்காக போராடக்கூடிய தலைவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. என்ன அண்ணன் பேசுகிறதெல்லாம் காமெடியாக எடுத்துக்கணும்னு அவர் தான் சொன்னார். ஆனால் ஒரு கொள்கைக்காக வந்து பேசுகிறாரு. அவர் வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அந்த எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி அண்ணன் வந்து சொல்லிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு என்னன்னு தெரியல, பாசமலை வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்து நம்ம சீமான் மேலே வந்திருக்குன்னு தெரியல. பட் என்ன அவங்க ஏதாவது இது பண்ணுறாங்களா? ஏன்னா தேர்தல் வந்தாவே யார் எங்கே இருக்காங்க, எப்படி போவாங்கன்னு தெரியாது. ஸோ திடீர்னு நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா சண்டை போடுவாங்க. இப்போ நம்ம அண்ணன் சீமான் அந்த மாதிரி இப்போ திடீர்னு அண்ணாமலை அவர்களும் வந்து சொல்லிட்டு இருக்காரு, அண்ணன் வந்து கொள்கைக்காக வந்து பேசிகிட்டு இருக்காரு, அவர் வந்து உண்மையான கொள்கை தலைவர் அப்படி இப்படின்னு. என்னத்தை திடீர்னு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா வேறு என்னத்தையாவது பேசுவாங்க. பட் ஏன்னா நம்ம ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், யாரும் வந்து ஒரு நிலையான பேச்சு வந்து யாரும் பேசவும் மாட்டாங்க. அது நடக்கவும் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அரசியல் இருக்கிற வரைக்கும் வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. மாற்றி பேசித்தான் அங்கே வந்து வளர முடியுமே தவிர ஒரு நிலையாக பேசி கண்டிப்பாக வளர முடியாது.